கட்டை இந்த கட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இந்த தம்பி வந்திருக்காங்க. தம்பி, உங்கள் பேர் சொல்லு.
திலீப்.
உங்கள் பேர்?
முத்துகிருஷ்ணன்.
முத்துகிருஷ்ணன். என்ன ஊர்லேருந்து வரீங்க?
குறிஞ்சிப்பாடி.
குறிஞ்சிப்பாடிலேருந்து வந்திருக்காங்க. அந்த கட்டையை அப்படியே சொல்லிட்டு கேட்டுப்பா. இந்த கட்டை வந்து உள்ளாரையும் வெளியிலே ஃபினிஷிங் பண்ணணும். அந்த கட்டை உள்ளார காட்டணும். இது உள்ளார வெளியில் ஃபினிஷிங் பண்ண பிறகு பாருங்கள் இந்த கட்டை எப்படி ஆகுதுன்னு. புது கட்டை மாரி ஆக போகிறோம். இவங்களுக்கு இந்த கட்டையை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறோம். அப்படி சொல்லிட்டு இந்த கட்டை தான் இப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறோம். உள்ளார வெளியிலையும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த ரெண்டு தம்பிங்க தான் இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்படியே இதை வந்து அப்படியே ஃபுல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இந்த கட்டை இப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறோம். உள் ஃபினிஷிங், வெளி ஃபினிஷிங் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த பாருங்க, உள்ளாரெல்லாம் ஃபினிஷிங் பண்ண அந்த வாவட்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாவட்டெல்லாம் ஃபினிஷிங் பண்ண கட்டை திருப்ப திருப்பி வாட்டரெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணி தரேன் உங்களுக்கு. அப்படியே கட்டை சொல்லிட்டு தம்பி. அப்படியே சொல்லிட்டு. ஓகே. குறிஞ்சிப்பாடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கட்டையை இப்போ உள் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அப்புறம் மேல் ஃபினிஷிங் பண்ணோம் பாருங்கள். அந்த கட்டை தான் இப்போ உள் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். இந்த குறிஞ்சிப்பாடியிலேருந்து வந்த கட்டை இது. உள் ஃபினிஷிங் முடிஞ்சு பாலிஷ் போட்டாச்சு பாருங்கள். இந்த குறிஞ்சிப்பாடிலேருந்து வந்த கட்டை பாலிஷ் போட்டு நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது மேல் ஃபினிஷிங் தான்.